ஹாய், நான் சாம். இது கலையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தலைப்பு, வேண்டுமா அலுவலகங்களில் சாமி படம். இப்பொழுது ரெண்டு மூன்று நாளைக்கு முன் யாழ்ப்பாண வலய கல்வி திணைக்களத்தில் பதில் பணிப்பாளராக ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் கடமைகளை பொறுப்பேற்றதும் தனது அலுவலகத்தில் தொங்க தொங்கவிடப்பட்டிருந்த சைவ படங்களை, சைவ கடவுள் படங்கள் என்று சொல்லப்படும் தானே, அந்த படங்களை அகற்றியதாகவும் இதனால் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு மேலிடத்தில் முறையிடப்பட்டதாகவும் கூறப்பட்டு பின்னர் அவருக்கு மேலிடத்தில் வந்த கட்டளை கட்டளைகளுக்கு அமைய மீண்டும் அதே படங்களை அதே இடத்தில் அவர் நிறுவியதாகவும் கூறப்பட்டு பத்திரிகைகளிலும் பல யூடியூப் சேனல்களும் செய்திகள் வந்திருந்தன. அந்த செய்திகளின் சாராம்சத்தை பார்க்கும்போது அவர் செய்தது தவறென்றும் மீண்டும் அது நிறுவப்பட்டது பாரிய வெற்றி என்ற பாணியிலேயே அமைந்திருந்தது. ஆனால் என்னுடைய கருத்தின்படி அந்த பதில் பணிப்பாளர் அவர் கிறிஸ்தவ சமயத்தைச் சேர்ந்தவராக்கும், அவர் அதை அகற்றியது சரியானதே. அதாவது ஒரு அரச அலுவலகத்தில் பல வகையான மக்கள் வருவார்கள். அதாவது முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்தவர்கள் வருவார்கள், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் வருவார்கள், அவ்வாறு பல மதத்தைச் சேர்ந்தவர்கள் வருவார்கள். ஆகவே ஒரு குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்த படத்தை மட்டும் அங்கு வைப்பது உண்மையில் அது தவறான ஒரு விடயம். ஆனால் இது நீண்ட காலமாக அங்கு இருந்ததாம், அதை அகற்றிவிட்டார். நீண்ட காலமாக இருந்தாலும் தவறென்றால் தவறுதான், அவர் செய்தது சரி. அதே நேரத்தில் அதற்குரிய அவர் கொடுத்திருக்கிற விளக்கமும் இதுதான். எனக்கு நான் சாமி படத்துக்கு எதிரான ஆள் அல்ல, ஆனால் ஒரு சமயத்தைச் சேர்ந்த படங்கள் மட்டும் வைக்கக்கூடாது என்பதற்காகவே அகற்றினேன். அந்த வாதத்தையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய கருத்து, எந்தவித மத படங்களும் ஒரு அலுவலகத்தில், அதாவது குறிப்பாக அரச அலுவலகத்தில், பொதுமக்களுடன் தொடர்புபடுகின்ற அலுவலகத்தில் எந்த மதப்படங்களும் வைக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த அலுவலகத்துக்கும் மதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
முதல், இவ்வாறான மதங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக நடக்கின்றன, அது சார்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதில் பல பிரச்சனைகள் உண்டு. சைவ சமயத்திலும் பிரச்சனை உண்டு, வேத சமயத்திலும் பிரச்சனை உண்டு. இந்த முழு சமயங்களும் நீதிமன்ற வாசல்களில் நிற்கின்றன. அடுத்தது, நாங்கள் அரச திணைக்களங்களில், அரச நிறுவனங்களில் என்னென்று ஒரு சாமி படங்களை வைப்பது அது தேவையில்லாத விஷயங்கள். அந்த கல்வி திணைக்களத்துக்கு தொடர்பான கல்வி தொடர்பான விடயங்களை அங்கு வைத்தால் பரவாயில்லை. அவ்வாறான ஒரு பொது இடங்களில், பொது அலுவலகங்களில் இந்த கடவுள் சார்ந்த படங்களை வைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது கிறிஸ்தவ படமாக இருக்கலாம், அல்லது இந்து சமய படமாக இருக்கலாம், அல்லது முஸ்லீம் படமாக இருக்கலாம், அல்லது சிங்களாக்கள் கும்பிடுகின்ற புத்தர் சிலை போன்ற படங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது பொது இடம், பொதுவாகவே காணப்பட வேண்டும். எம்மதத்தையும் குறிப்பதாக அது இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தால் உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன. அப்ப எல்லா மதங்களுடைய படங்களும் அங்கு வைப்பதாக இருந்தால் அந்த அலுவலகத்தில் நிறைந்து வழி வழியும், அது வைக்க இடமே இருக்காது. ஆகவே அவ்வாறு செய்வது என்னுடைய கருத்தின்படி அது பிழையாகும். ஆகவே பதில் பணிப்பாளர் நடந்து கொண்டிருந்த முறை சரி, ஆனால் அதுக்கு அவர் கொடுத்திருக்கிற விளக்கம் சரியானதாக எனக்கு படவில்லை. அதாவது சைவ படம் மட்டும் வைக்கக்கூடாது என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. அப்படி என்றால் எல்லா படங்களையும் வைப்போம் என்று என்னுடைய கருத்து. எந்த படமுமே அரசு சார்ந்த திணைக்களங்களிலோ அரசு சார்ந்த நிறுவனங்களிலோ வைக்கக்கூடாது. இதுதான் பெரும்பான்மையான ஆட்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நம்புகின்றோம். இப்பொழுது நான் நிற்கின்றேன், இப்பொழுது பத்து வருஷத்துக்குள் தான் நீங்கள் குடிசன மதிப்பீட்டு போமில் நீங்கள் எம்மதம் என்று கேட்கும் இடத்தில் ஒவ்வொரு மதங்களோட பெயரையும் போட்டு இன்னொரு குளம் அடித்து வைத்திருந்தார்கள். எம்மதமும் அற்றோ. ஆகவே அவ்வாறு ஒரு மாற்றம் இலங்கையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதானே. ஆகவே நாங்கள் எச்சந்தர்ப்பத்திலும் அரச நிறுவனங்களில் சாமி படங்கள் என்று சொல்லப்படுகின்ற படங்கள் வைக்கவே கூடாது. அந்த பணிப்பாளர்களுக்கு அந்த பணிப்பாளருக்கு எனது வாழ்த்துக்கள். ஆனாலும் அவருக்கு அழுத்தம் கொடுத்து மீண்டும் முன்பு கொழுவியிருந்த சைவ படங்களை அதை கொழுவ வைத்து விட்டார். நாங்கள் வென்று விட்டோம் என்று காட்டிக்கொள்ள முற்படுகிறார். நீங்கள் வெல்லவில்லை. நீங்கள் வெற வெற பின்னோக்கிய காலங்களுக்கு நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள். விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து எங்கேயோ போய்விட்டது. செவ்வாய் கிரகம், அந்த கிரகத்துக்கு மக்களை அனுப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இப்பவும் பழமை வேணும் கோட்பாட்டின்படி எந்த மத படங்களை கொழுவ வேண்டும் என்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இந்த கலை பிடுங்கி எறியப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகும். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.